எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் இயக்குனர் பேரரசு சமீப காலமாக இந்த அரசியல் துறையில் அரசியல் துறையில் தமிழ்நாட்டிலே பரபரப்பாக வந்து இந்த கஸ்தூரி மேடம் கைது முதல்ல மக்கள் ஆட்சி அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது ஒரு ஆளுங்கட்சியாக வந்துட்டால் அது வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது அந்த விமர்சனத்தை தாங்குகிறவங்க தான் ஆக்சுவலி அரசியலுக்கு வரணும் விமர்சத்து தாங்குகிறவங்க தான் ஆட்சிப்பிடத்துல உணரணும் யார் எங்களை விமர்சனம் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு இது வந்து அரசாட்சியில் அராஜக ஆட்சி இல்லை இது வந்து மக்கள் ஆட்சி சில சிலர் விமர்சனம் பண்ணுவாங்க விமர்சனம் பண்ணால் அதுக்கு பதில் சொல்லணும் இப்போது கஸ்தூரி மேடம் வந்து ஒரு இந்த பிராமணர் போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்போ சில விஷயங்கள் பேசினாங்க அதுதான் இன்றைக்கி கைது அதில் அவங்க ஒட்டுமொத்த தெலுங்கு சமூகத்தை பற்றி பேசலை மக்கள் யார் கேட்டாலும் அது தெரியும் அந்த புறத்துலேருந்து ஒட்டுமொத்த தெலுங்கர்மா வந்து புறத்துக்கு போனாங்க ஒரு சில குறிப்பிட்ட ஒரு குறிப்பை சொல்லி அவங்க இன்றைக்கி தமிழும் சொல்கிறாங்க தான் அவங்களுடைய கண்ணெட்டு ஓகே அடுத்து ப்ரெஸ் மீட்டில் அவங்க ரெண்டு மூணு கேள்வி சொல்கிறாங்க விளக்கம் சொல்கிறாங்க இன்றைக்கி அமைச்சரவையில் அஞ்சு தெலுங்கர் இருக்காங்க அப்படிங்கிறாங்க இருக்காங்களே இல்லையா பதிவு சொல்லுங்க அதானே வரணும் இல்லை இங்கே எல்லாம் தமிழில் தமிழ்நாட்டில் எல்லா அமைச்சர்களும் தமிழர்கள் தான் அப்புடின்னு இங்கே சொல்லுங்கள் அதுதான் நம்மள வந்து ஒரு மக்களாட்சியில் வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி மக்கள் ஒரு குடிமகனோ குடிமகனோ கேட்கும்போது நம்ம பதி சொல்லணும் ஆனால் இன்றைக்கி அதில் விட்டான் யார் எதை சொன்னாலும் ஒரு ட்விட்டரில் போட்டாலும் சரி ஒரு நியூஸ் போட்டாலும் சரி எல்லாத்துக்கும் கைது கைது கைதுன்னா இதை எங்கே போய் முடியும் அப்புறம் இது அடுத்த தேர்தல் போய் முடியும் அப்புறம் எத்தனை பேர் மாறிதாசை கைது பண்ணாங்க சவுக்கு சங்கரை கைது பண்ணாங்க சாட்டை துறைமுறைகள்னு கைது பண்ணாங்க கிஷோர் சாமி அவரில் கைது பண்ணாங்க கடம்பர் ஃபைட் மாஸ்டர் கணல் கண்ணனை கைது பண்ணாங்க கணல் கண்ணல்னால் அப்படியே ஒரு தீவிரவாதி பிடிக்கிற மாதிரி தான் நாட்டில் எங்கேயோ குண்டு வச்சு ஆயிரம் செத்து போயிட்டான் கணல் கண்ணனால் பேப்பர் நியூஸ் அங்கே தேடுது இங்கே தேடுது கஸ்தூரி மேடம் கூட அவங்க ஹைதராபேட்டில் அவங்க வீட்டில் இருந்துட்டாங்க இதுக்கு என்ன சுற்றி வளைச்சது த தனிப்படை அமைச்சோம் அமிச்சம் பெரிய தீர்வாய பிடிச்ச மாதிரி பெரிய ஒரு அக்யூஷன் பிடிச்ச மாதிரி நீங்கள் போய் அது பில்டப் மீடியாக்களில் வந்து அவங்க தலைமுறை வந்த மாதிரியும் எவ்வளோ பில்டப் கடைசி அவங்க வீட்டில் போய் போனாங்க கூப்பிட்டு வந்தீங்க இங்கே வேன்லேருந்து இறக்கும்போது வீடியோலாம் போட்டு க காட்டுறீங்க ஏன் அரஸ்ட் பண்ணுறது வீடியோ போடுங்க நான் சுற்றி உழைச்சது காட்டுங்க சொல்றீங்களே சுற்றி உழைச்சோம் தனிப்பட்ட போச்சு அவங்க வந்து கதவை கூட்டிகிட்டு திறக்க மாட்டேட்டாங்க எவ்வளோ பில்டப்பு வீடியோ போட்டு காட்டுங்க எவ்வளோ ஏன்னா இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து என்ன பண்ணாலும் மக்கள் அமைதியாக இருக்குன்னு நினைக்காதீங்க எல்லா மக்கள் அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்க ஒன்றே ஒன்று தான் ஆளுங்கட்சி வந்து தன்னை மோசம் பண்ணுறவங்கள தொடர்ந்து இப்படி கைது பண்ணுறது எதை காட்டுதுன்னா விமர்சனம் யாராவது விமர்சனம் பண்ண தோணினாலோ விமர்சனம் பண்ணாலோ அவங்களுக்கு ஒரு பயத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்க அதுதான் இதுக்கப்புறம் ஆளுங்கட்சி யாரும் விமர்சனம் பண்ணிடக்கூடாது அப்போ அதுக்கு நாலு பேர் கைது பண்ணால் அவங்க அடங்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்க உங்கள் பாயிண்ட் ஆஃப் வில நீங்கள் ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு பயத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற அடிப்பில் நீங்கள் இது உங்கள் பார்வை மக்கள் இதை எந்த பார்வையில் பார்ப்பாங்கிறத பார்த்து இது மக்களாட்சி ஆட்சி மக்களுக்கான ஆட்சி மக்களுக்கு என்ன செய்யணும் மக்களுக்கு என்ன தேவை ஒன்று பண்ணால் மக்கள் என்ன நினைப்பாங்க அதுவும் இந்த மக்களாட்சி வரணும் நம்ம ஒரு திட்டத்தை அறிவிக்கிறோம் அப்படின்னா இது மக்கள் கொண்டாடுவாங்களா இல்லை மக்களுக்கு வந்து இதை எதிர்ப்பாங்களா இல்லை மக்களுக்கு வந்து கோவப்படுவாங்களா இது சிந்திக்கணும்ல அப்போது ஒரு ஆட்சியாளர்கள் ஒரு விஷயம் பண்ணும்போதும் இது மக்கள் என்ன நினைப்பார்கள் அப்படின்னு அதை நினைக்கணும் எல்லா இடத்துக்கும் கலைஞர் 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 பேர் வைக்கும்போது உங்கள் குடும்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் தங்கச்சிக்கு சந்தோஷ சந்தோஷமாக இருக்கும் உங்கள் பையனுக்கு சந்தோஷமாக இருக்கும் உங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷமாக இருக்கும் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் மக்கள் எப்படி நினைப்பாருங்க மக்கள் சந்தோஷமாக இதை கொண்டாடுவார்களா கட்சிக்காரங்க விடுங்க மக்கள் இது என்றைக்கு நீங்கள் ஆட்சிப்படத்தில் உட்காந்துட்டீங்களோ எல்லா ஜாதியும் எல்லா மதமும் எல்லா இனமும் எல்லாத்துக்கும் நீங்கள் சமமானவர்கள் எல்லாத்தையும் சமமாக பார்க்க வேண்டியவர்கள் நீங்கள் அந்த அந்த சீட்டை நீ உட்காந்துருக்கிய இங்கே ஒரு ஜாதிக்கு ஒன்று ஒரு மொழிக்கு ஒன்று அப்படிலாம் பண்ணக்கூடாது நான் சொன்னேன் மக்கள் பார்ப்பாங்க அப்போ இங்கே தொடர்ந்து இந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஒரு தீவிர பிடிச்சி அடைக்கிற மாதிரி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதை மக்கள் எந்த வகையில் பார்ப்பாங்கங்கிறத பாருங்கள் நீங்கள் உங்கள் பருவத்துக்கு போடுங்க நாங்கள் பயமுறுத்துறக்கா பண்ணுறோங்கிறதுலாம் இது எல்லா வகுக்கும் தெரியும் மேலே கை வச்சாலும் இது வந்து ஆட்சியில் இருக்க அதிகாரத்தில் பண்ணுறீங்க எல்லாருக்கும் தெரியும் மக்கள் ஆட்சி மக்களை நினைங்க மக்களுக்கு சேவை செய்கிறதுல கவனத்தை காட்டுங்க இப்படி சும்மா சின்ன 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 விஷயத்துக்கெலாம் ஒரு மேடை ஒத்து பேசிட்டாங்க ஒரு டுட்டர் ஒத்து போட்டாங்க இதுக்குலாம் இதுக்கெலாம் தனிப்படை வச்சு போலீஸ் வச்சு பிடிக்கிற அளவுக்குலாம் இது வந்து இதெல்லாம் இங்கே பெருசாக சாதனையாக காட்டினிங்கன்னா அது வேதனை அது ஹேரல் போய் அவங்க வீட்டில் இருக்காங்க அங்கே போய் போலீஸ் கூட்ட வந்தது வந்து பெரிய சாதனை காட்டினீங்கன்னா எப்படி நினைக்கிறது மினிஸ்டர் செந்தில் பாலாஜி தம்பி அசோக் குமார் ஒன்று வருஷம் ஆயிடுச்சு ஏன் தண்ணிப்பிட போகல ஓ மண் ஒரு மினிஸ்டரோட தம்பியே உங்கள் அமைச்சராக இருக்கார் அது தம்பியை பிடிக்க முடியலன்னா ஒரு நான் பிடிச்சிட்டோம் போய் வீரவாசனம் பேசிக்கிட்டு இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க நான் சொல்லி இதை விட ஆட்டம் போட்ட இதை விட அதிகார துஷ்பிரயம் பண்ண இதை விடலாம் ஒரு ஆணவத்தில் காட்டின ஆட்சியெல்லாம் இந்த தமிழ்நாடு பார்த்துருச்சு எப்போ யாரை தூக்கி போடுன்னு தெரியாது மக்கள் வந்து அமைதியாக இருக்காது நினைக்காதியே வேடிக்கை பார்த்துக்கான்னு நினைக்காதியே மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சிட்ருப்பாங்க நன்றி வணக்கம்